நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 6 வகையான beetroot recipes தான். இந்த பீட்ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா அயன்லேருந்து ஆரம்பித்து அனீமியாவை குணப்படுத்துகிற எல்லா விதமான சத்துக்களும் இதில் அடங்கியிருக்கு. முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா பீட்ரூட் ட்ரிங்க், அதுக்கப்புறமா beetroot rava idli, beetroot chutney, beetroot vada, அதுக்கப்புறம் பீட்ரூட் முறுக்கு, கூட்டு, இப்படி வந்து நம்ம நிறைய பண்ண போகிறோம். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே இல்லாமல் குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது இது எல்லாமே. பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இதை நீங்கள் கொடுத்தே ஆகணும். இதுக்கு எல்லாமே முதல்ல நம்ம பார்க்க போகிறது பீட்ரூட்டையும் ஜவ்வரிசியும் வச்சு குழந்தைகளுக்கான இன்ஸ்டண்ட்டான ஒரு எனர்ஜி ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது. இப்போது சப்ஜா எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு ஒரு மணி நேரத்தை நல்லா ஊற வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் 4 டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நம்ம தண்ணியை வடிச்சிடலாம். சின்ன ஜவ்வரிசியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது அந்த சப்ஜாவும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பீட்ரூட் எடுக்கிறேன். இந்த பீட்ரூட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல கலரை மட்டும் கொடுக்கக்கூடியதில்லை, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இது நார்மலாக நீங்கள் கொடுக்கும்போது குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால நம்ம இது மாதிரி ட்ரிங்க்கில் வந்து பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பீட்ரூட்டோட டேஸ்ட்டு உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக தெரியாது. அது வந்து இந்த ட்ரிங்க்கில் போடும்போது ஒரு சேமியா மாதிரி இருக்கும். ஸோ ஃபலூடா மாதிரி இருக்கும். ஸோ இப்படி நம்ம ஒரு அரை பீட்ரூட் இருந்தால் போதும். இது மாதிரி ஓரளவுக்கு தின்னானதில் வந்து நல்லா துருவி வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் பீட்ரூட்டில் மட்டும் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கேரட்லேயும் பண்ணலாம். நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த சேமியா மாதிரியே தான் இருக்கும். சேமியா ஃபலூடாவெல்லாம் மாதிரியே தான் இருக்கும். இது மாதிரி நீங்கள் துருவணும், அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நெய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பீட்ரூட்டை போட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இதில் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி வதக்கிடாதீங்க. தண்ணி ஊற்றி வதக்குனீங்க அப்படின்னா அதனோட டேஸ்ட் வந்து போயிடும், அந்த கிறிஸ்பினஸ் இருக்காது. ஸோ அதனால் இதே மாதிரியே ரோஸ்ட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா நெய் கூட நீங்கள் விட்டு. இதே வந்து உங்களுக்கு பர்பிள் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் பட்டர்ஃப்ளை பீ ஃப்ளவர்னு சொல்லுவோம், சங்குப்புன்னு சொல்லுவோம், அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போது ஒரு அரை லிட்டர் பால் ஊற்றலாம். பால் பிடிக்காதவங்க தேங்காய் பால், ஆல்மண்ட் மில்க், ஓட்ஸ் மில்க் எது வேணாலும் நீங்கள் ஊற்றி செய்யலாம். கேஷ்யூ மில்க் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அரை கப் தண்ணி ஊற்றுறேன். இது வந்து எதுக்காக அப்படின்னா அந்த கீழே அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காகவும், நம்ம ஜவ்வரிசி போடும்போது பார்த்திங்கன்னா திக் ஆகிடும், ஹல்வா மாதிரி ஆகக்கூடாது. ஸோ இது வந்து ட்ரிங்க், அதனால் நான் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். பாலே நீங்கள் ஊற்றுறனால நோ ப்ராப்ளம், நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த பீட்ரூட் வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி வெந்துருச்சு நமக்கு.
இப்போ அந்த ஜவ்வரிசி ஒரு 4 டேபிள் ஸ்பூனுக்குள்ளே நீங்கள் போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக போட்டிங்கனாலும் அது நல்லா இருக்காது. ஜவ்வரிசி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளே இதுவும் நல்லா வெந்துடும். இப்போது சர்க்கரை, அதுக்கப்புறம் கண்டென்ஸ் மில்க் போட்டுக்கலாம். இல்லை வெல்லம், ப்ரௌன் சுகர், நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் வெல்லம் சிரப்பெல்லாம் ஊற்றுற மாதிரி இருந்தால் ஃபைனலாக ஊற்றிக்கோங்க ஆறுனதுக்கப்புறம். இப்போது ஏலக்காய் பொடி, அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஒரு 1/4 கப் நட்ஸ் போட்டுக்கலாம். முந்திரி, பாதாம், பிஸ்தா, அதுக்கப்புறம் ரேசன்ஸ், திராட்சை, உலர் திராட்சை போட்டுக்கலாம். தேவைப்பட்ட டேட்ஸ் அது கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது ஃப்ரீசரில் 30 நிமிஷம் வைக்க போகிறேன். அதுக்கப்புறமா வந்து சர்விங் கிளாஸில் வந்து ஸ்ட்ராபெரி சிரப் வந்து நான் ஒரு கார்னிஷிங்காக நான் போட போகிறேன். இது வந்து நல்லாயிருக்கும் ரொம்ப. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ருவாசா மாதிரி இல்லாமல் இது ரொம்ப நல்லாயிருக்கும் ஸ்ட்ராபெரி சிரப். இது வந்து நான் ஃப்ரீசரில் இந்த கப்பை வைக்க போகிறேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், அட்ராக்டிவாக. அது மட்டும் இல்லாமல் அந்த டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கு. இது ஆப்ஷனல், நீங்கள் வீட்டில் இருக்கும்போது இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. சிம்பிளாக கூட குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஸோ அவ்வளோதான். ஒரு 30 நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சுருக்கோம். பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு நமக்கு. அதுக்கு மேலே நீங்கள் ஃப்ரீசரில் வைக்க வேணாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில்னா ஒரு 3 மணி நேரம் வைக்கலாம். இப்போ சப்ஜா சீட்ஸ் ஊற வச்ச சப்ஜா, இதில் வந்து பாதாம் பிசுன்னு கூட போடலாம், அதாவது ஆல்மண்ட் கம், அதை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நமக்கு ஆல்ரெடி சில்னஸ் நல்லா சில்லுன்னு தான் இருக்குது. வெயில் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஐஸ் க்யூப்ஸ் போடுறேன். ஒரு அரை கப் போடுறேன். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு டைரெக்டாக சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஸோ இருக்கிற எல்லா வெஜிடபிள்லையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்வீட்டாக இருக்கட்டும் இல்லை கார வகைகளாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே ஒத்து போகிற ஒரு நமக்கு அந்த ஒரு வெஜிடபிள் அப்படின்னா அது வந்து beetroot தான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதையே நான் கேரட்லேயும் போட்டிருக்கேன். கேரட் ட்ரிங்க்குன்னு சொல்லிட்டு கேட்குறதுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கலாம், ஆனால் வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ வைப்ரண்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இருக்கிற வெஜிடபிள்லேயே அயன் அதிகமாக உள்ளது அப்படின்னா அது beetroot தான். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது நம்ம இட்லி, தோசை எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய beetroot சட்னி. கொங்கு நாடு கிராமத்து முறையில் பீட்ரூட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம ட்ரை ஸ்கின்னாக இருந்தால், அனீமியா இருந்தாலும், இல்லை அப்படின்னா வந்து நம்ம கொலஸ்ட்ரால் இருந்தால் நம்ம இதை வந்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது கூட. இதுக்கான பெனிஃபிட்ஸ் வந்து நான் முன்னாடி கொடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா முதல்ல தோல் எடுத்துடணும், பீட்ரூட்டோட தோலை. இந்த பீட்ரூட்டை பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 3 நிமிஷத்துலேயே வெந்துடும். இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியும் பண்ணலாம், இல்லை அப்படின்னா துருவியும் பண்ணலாம். உங்களுக்கு எது வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான beetroot இருந்தால் நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹேருக்கும் நம்மளோட ரத்த ஓட்டத்தை வந்து கரெக்டாக வச்சுக்கிறதுக்கும் நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது இந்த பீட்ரூட்டை. நம்ம பீட்ரூட், ஆரஞ்சு இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா ஜூஸாக கூட குடிக்கலாம். அப்படி முடியல அப்படிங்கிறவங்க நம்ம இட்லி ரைஸுக்கு நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போது நான் இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, வரமிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி, உளுந்து, கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு. இதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு நம்ம வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு கொத்தமல்லியாக போட்டு லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம முதல்ல வறுக்கணும். ஸோ இதை வறுத்துட்டிங்கனாவே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மணம் வந்துடும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, வரமிளகாய், இல்லை நீங்கள் பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலையிலையும் பார்த்திங்கன்னா நல்ல பெனிஃபிட்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஸோ இப்போது நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச பீட்ரூட்டையும் போட்டுக்கலாம். ஸோ இது வாரத்தில் வந்து 3 நாள் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம ஹேர் அப்படிங்கிறது நல்லா வளரும்னு சொல்லுவாங்க. ரத்த ஓட்டம் நல்லா வந்து சீராகும்னு சொல்லுவாங்க. இப்போ நான் என்ன போட்டிருக்கேன்னா பெருங்காயம், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூளெல்லாம் தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். நான் இதில் தேங்காய் போடலை. தேவைப்பட்டால் நீங்கள் தேங்காய் போட்டும் அரைச்சிக்கலாம். ஸோ இதில் மஞ்சள் தூள் போடணும்னு அவசியம் இல்லை. ஆனால் வந்து அது ஒரு நல்ல வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கனால நான் மஞ்சள் தூளும் நான் போட்டுக்கிறேன். ஸோ இதில் நான் வந்து சிம்பிளாக பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லை மிளகு ஜீரகம்லாம் போட்டுக்கிறதுனால நமக்கு வந்து சளியெல்லாம் வராது. நான் இப்போ வந்து புளி போட்டிருக்கேன். புளி போட்டிருக்கனால என்னென்னா நம்ம வந்து ஒரு 2-3 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஸோ நம்ம இன்ஸ்டண்ட்டாக வந்து நம்ம பண்ணி இப்படி புளி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா 2-3 நாள் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ அதுக்காக நான் வந்து போட்டிருக்கேன். இப்போது நல்லா ஆற வச்சுட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இதில் வந்து சீசனிங் அப்படிங்கிறது தேவையில்லை. தேவைப்பட்டால் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு சீசனிங் பண்ணியும் போட்டுக்கலாம். அதாவது தாளிச்சும் இதில் வச்சுக்கலாம். ஸோ பாருங்கள், ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். தேங்காய் சட்னி எல்லாம் விட இது ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை, பெருங்காயம், கடுகு, அவ்வளோதான். அதுக்கு மேலே எதுவும் இல்லை. ஸோ ரொம்ப இன்ஸ்டண்ட்டான நமக்கு சூப்பரான பீட்ரூட் சட்னி ரெடி. இதுலேயே நீங்கள் நிலக்கடலையெல்லாம் யூஸ் பண்ணி கூட பண்ணலாம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப யூனிக்கான பீட்ரூட் ரவா இட்லி. ரொம்ப ஹெல்த்தியான பீட்ரூட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா folate, விட்டமின் B9லேருந்து மெக்னீஷியம், அதுக்கப்புறம் ஃபைபர், விட்டமின் சி எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது கூட. 10 மினிட்ஸில் இதை பண்ணிடலாம். வெயிட் லாஸ்ன்னு போகும்போது இது வந்து லோ கலோரி தான். ஸோ நீங்கள் வந்து நல்லாவே எடுத்துக்கலாம். தேங்காய் சட்னியோடு எடுத்துகிட்டா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நார்மலாக குழந்தைங்க beetroot சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தா அந்த கலருக்காகவே சாப்பிடுவாங்க. ஸோ இதில் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே கிடையாது. எல்லாமே நேச்சுரல் beetroot கலர். இதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். முந்திரி கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து லைட்டாக ப்ரௌன் ஆக வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, beetroot. ஒரு beetroot போட்டிருக்கேன், சின்ன சின்னதாக துருவி. ஏன் அப்படின்னா குழந்தைகள் வந்து ரொம்ப பெருசாக பீட்ரூட்டை போட்டாலும் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்கள சாப்பிட வைக்கணுன்னா ஏதாவது வந்து இது மாதிரி தான் பண்ணி கொடுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டுக்கலாம். இது ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்ம வதக்கி முடிச்சிடலாம். இது வந்து போன் ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்ப நல்லது. கொலஸ்ட்ராலை வந்து கம்மி பண்ணுறதுக்கும் beetroot பர்ஃபெக்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போது 1 கப் ரவை இதை போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது நீங்கள் ரவை பிடிக்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கோதுமை ரவை யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவுமே வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அரிசி மாவு யூஸ் பண்ணலாம். இப்போது நான் கொத்தமல்லி போட்டிருக்கேன். 2 நிமிஷம் வதக்கிட்டேன். ஆல்ரெடி இது ரோஸ்டட் ரவை தான். நீங்கள் இதெல்லாம் வந்து சீசனிங் எல்லாம் போடாமல் ஆயிலெலாம் வேணான்னா நீங்கள் டைரெக்டாகவே பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். அதாவது ரவையை டைரெக்டாக பவுலில் போட்டுட்டு பீட்ரூட்டை போட்டுட்டு கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாம் போட்டு தயிர் ஊற்றிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஈனோவெல்லாம் போடாமல் கூட நீங்கள் பண்ணலாம். அப்படி கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ நான் பண்ணியிருக்கேன், நல்லா தான் இருக்கும். சீசனிங் போட்டு பண்ணுறது ஒரு மெத்தட். இப்போது தயிர் 3/4 கப் போட்டுக்கலாம். நல்லா புளிச்ச தயிர் இருந்தால் ரொம்ப நல்லது. 1/2 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதெல்லாம் நான் பண்ணும்போது நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா தயிரே ஊற்றணும். மறந்துடாதீங்க தயவுசெய்து. நான் வந்து அந்த ரவையை ரோஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டேன். நல்லா ஆறிடுச்சு. அதுக்கப்புறம் தான் தயிர் ஊற்றிருக்கேன். நீங்கள் சூடாக ஊற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா தயிர் பிரிஞ்சிடும். ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த ஸ்டெப்பை வந்து நோட் பண்ணிக்கோங்க. சூடான எந்த ஒரு இதுலேயும் தயிர் ஊற்றிடாதீங்க. ஒரு 30 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஏன்னா அப்போ தான் ரவை ஊறும். இப்போ ஈனோ போட்டுக்கலாம், இல்லை பேக்கிங் சோடா. இல்லை இதெல்லாம் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு அதை ஆக்டிவேட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃப்ளஃபியாக வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணலாம். ஓவராக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்துடாதீங்க.
ஸோ அடிக்கடி செய்யணும், அடிக்கடி நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கும்போது ஈனோவெல்லாம் தேவையில்லை. நான் நிறைய ரெசிபி பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் நான் ஈனோவோ பேக்கிங் சோடாவே வந்து போடுறது கிடையாது. பட் ஆனால் போடும்போது ஒரு நல்ல ஃப்ளஃபினஸை கொடுக்கும், சாஃப்ட்னஸை கொடுக்கும். ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டிங்கன்னா இதெல்லாம் நீங்கள் போட வேண்டியதில்லை. நைட்டே செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அப்படிங்கும்போது இது போட வேண்டியதில்லை. இப்போது இட்லி பிளேட்டை நான் நல்லெண்ணெய் ஊற்றி தடவிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி தடவிட்டேன் அப்படின்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி ஊற்றிட்டு, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம், இது வந்து ரன்னியாக இருக்கக்கூடாது. இந்த பேட்டர் ரன்னியாக இருந்ததுன்னா இட்லி வந்து என்ன ஆகுனா ஃப்ளஃபியாக வராது. ஸோ இட்லி பேட்டர் மாதிரியே தான் இருக்கணும் திக்காக. போட்டுட்டு நம்ம இதை ஸ்டீமரில் வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு 10 மினிட்ஸ் அவ்வளோதான். 8 to 10 மினிட்ஸில் இந்த ரவை ரெடி ஆகிடும். மேக்ஸிமமே 8 மினிட்ஸ் தான், அதுக்கு மேலே நீங்கள் விட வேணாம். ஸோ பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் எடுங்க, அப்போ தான் ஈஸியாக டீமோல்ட் பண்ண வரும். இது தேங்காய் சட்னியோடு எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்கள் எதுவுமே இல்லாமல் டைரெக்டாக தயிரோடு எடுத்துக்கலாம், க்ரீன் சட்னியோடு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா மிளகாய், தக்காளி மிளகாய் சட்னி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி சட்னி, புதினா எல்லாத்தோடையும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இது ஒரு பர்ஃபெக்டான அயன் ரிச்சான பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர்னு சொல்லலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் தோசையாக கூட ஊற்றி பாருங்கள். நான் இட்லி ரவால் எப்படி வந்து பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் நான் வீடியோ போடுறேன். இது வந்து பீட்ரூட் மட்டும்தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து பர்பிள் கேபேஜ் இருக்குது, அதுக்கப்புறம் கேரட்டில் கூட நீங்கள் பண்ணலாம். நான் ஆல்ரெடி கேரட்லலாம் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஒரு ரைஸுக்கோ மில்லட்ஸ்க்கோ ஏற்ற ஒரு பர்ஃபெக்டான பீட்ரூட் கூட்டுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் பார்ட்டில் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இது வந்து சாதமாக இருக்கட்டும், இல்லைன்னா மில்லட்ஸாக இருக்கட்டும், சிறுதானியங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இட்லி, தோசை எதுக்கு வேணாலும், இடியாப்பத்துக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரைஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும். இந்த பீட்ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. அனீமியா வரும்போது கூட இதை சாப்பிட்டா சீக்கிரமாக குணமாயிடும். இப்போது ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றணும் இதுக்கு. அதுக்கப்புறம் கடுகு, ஜீரகம், பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயம், இவ்வளோ தான். நீங்கள் வந்து கடைசியில் கூட தாளித்து கொட்டலாம். பட் நம்ம ஒன் பார்ட் அப்படிங்கிறதுனால நமக்கு டைம் இல்லைனா எல்லாமே தாளிச்சிட்டு நம்ம அப்படியே பண்ணிடலாம். 2 பீட்ரூட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி போடணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பீட்ரூட் பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும்.
மொத்தமாக பீட்ரூட்டை ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் வேக வச்சிங்கன்னா போதும்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு 2 நிமிஷம் லைட்டாக வதக்குனதுக்கப்புறமா இதில் தேவையான உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சாம்பார் மிளகாய் தூள் போட்டிருக்கேன் நான். கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுறது. நல்லெண்ணெயில் இல்லைன்னா விளக்கெண்ணெயில் வந்து கொத்தமல்லி, ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, வரமிளகாய் இது மாதிரி நிறைய விஷயங்களை அரைச்சி போடுவாங்க. கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுறேன். இப்போது பாசிப்பருப்பு நான் போடுறேன். இதில் வந்து 1/4 கப் பாசிப்பருப்பு நல்லா கழுவிட்டு தேவையான அளவு நீங்கள் தண்ணியை ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் மூடி வச்சு ஒரு 3லேருந்து 4 விசில். மார்னிங் ஈஸியாக பண்ணக்கூடியது கூட. 4 விசில் விட்டுட்டு நம்ம அதுக்கு முன்னாடி அரைக்கிறதுக்கு பூண்டு, புளி, வரமிளகாய் காரத்துக்கு இது மாதிரி ஜீரகம், அதுக்கப்புறம் தேங்காய், இதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி. நம்ம லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் புளி போட்டால் ரொம்ப நல்லது கூட. கூட்டுக்கு நார்மலாக இஞ்சியெல்லாம் போடுவாங்க. ஸோ இது கொங்கு நாடு கிராமத்தில் பீட்ரூட் கூட்டுக்கு நம்ம பூண்டு போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் கொஞ்சம் இஞ்சி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இஞ்சி பச்சை மிளகாய் கூட நீங்கள் அரைச்சி போட்டுக்கலாம். நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு அரைச்சா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறமா இதை வந்து கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம். இதில் தண்ணி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கூட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கணும். ஸோ நம்ம பாசிப்பருப்பு வெந்துருச்சு நமக்கு. இப்போது நம்ம இந்த அரைச்சி வச்சு விழுத போடுறோம். விழுத போட்டுட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். ஸோ 5 நிமிஷம் கொதிச்சாவே வந்து பார்த்திங்கன்னா தேங்காயும் நல்லா வெந்துடும். அதனால நம்ம மத்தியானம் வரைக்கும் வச்சுருக்கும்போது லஞ்ச் வரைக்கும் கெட்டு போகாது. இந்த ஸ்டேஜில் உப்பு நீங்கள் பார்த்துட்டு போட்டுக்கணும். நீங்கள் ரெண்டாவது தடவை நீங்கள் என்ன பண்ணலான்னா தாளிச்சும் கொட்டலாம். கொஞ்சம் வரமிளகாய், கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் மிளகாய் தூள் இதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் அப்படியே வந்து தாளித்து இதில் போட்டிங்கனாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படி நீங்கள் போடும்போது தேங்காய் எண்ணெயில் தாளித்து போடுங்க, இல்லைன்னா நெய்யில் தாளித்து போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியோட பதத்தோட நமக்கு ரொம்ப ரொம்ப அழகான கலரோட நமக்கு பீட்ரூட் கூட்டு ரெடி. இது பார்க்க மட்டும் அழகாக இருக்காது, நான் சொன்ன மாதிரி நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது கூட. இன்கேஸ் நீங்கள் குக்கரில் வைக்க பிடிக்கலன்னா நீங்கள் ஓப்பன் பேன் மெத்தடில் கூட வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் கொஞ்சம் லேட்டாகும் செய்ய. இது வந்து பார்த்திங்கன்னா ரைஸோடு எடுத்துக்கலாம். இல்லை அப்படிங்கும்போது திணை, வரகு, குதிரைவாலி, பனி வரகு இது எல்லாத்தோடையும் மேட்ச் ஆகும். நீங்கள் வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நமக்கு அயன் வேணும், அதுக்கப்புறம் ஹெல்த்தியானதை எடுத்துக்கணுன்னா இது மாதிரி மில்லட்ஸோட நீங்கள் எடுத்து பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியான ஒரு 1 மந்த் ஸ்டோர் பண்ணக்கூடிய பீட்ரூட் முறுக்கு. இதில் பொட்டுக்கடலை எல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பீட்ரூட்டோட ஸ்மெல்லே வராது, கலர் மட்டும்தான் இது வந்து நல்லா வைப்ரண்ட்டாக இருக்கும்.
இதுக்கு 1 கப் நம்ம beetroot எடுத்துக்கலாம். beetroot எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும், அந்த லம்ஸ் எல்லாம் இல்லாத மாதிரி. இதுக்கப்புறம் இதை வடிகட்டணும். நீங்கள் இது மாதிரி ஸ்ட்ரைனர் இருந்தால் வடிகட்டலாம், இல்லைனா காட்டன் கிளாத் இருக்கும், நீங்கள் அதில் வடிகட்டினீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வச்சுருக்கிறது சின்ன சின்னதாக இருக்கும் அந்த ஸ்ட்ரெயினர், அதனால் அந்த லம்ஸ் எல்லாம் வராது. தேவைப்பட்ட மிளகு இல்லை ஜீரகம் போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போது அரை கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம், நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இதில் வந்து உளுந்து மாவெல்லாம் எதுவுமே தேவைப்படாது. அதே மாதிரி நம்ம இன்ஸ்டண்ட்டாக தான் பண்ண போகிறோம். பொட்டுக்கடலை இதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த முறுக்கு அப்படிங்கும்போது பொட்டுக்கடலை போடும்போது நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். அந்த கடினத்தன்மையை எடுத்துரும். இப்போ 2 கப் அரிசி மாவு, அதையும் நல்லா சலிச்சுக்கணும். நம்ம கடையில் வாங்குறது தான். ஸோ நீங்கள் மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுருந்தாலும் ஓகே, அதையும் நீங்கள் போட்டுக்கலாம். அதாவது அரிசியும் உளுந்தையும் மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுருந்தா பொட்டுக்கடலை அதுக்கு தேவையில்லை. இன்ஸ்டண்ட்டாக பண்ணும்போது தான் நம்ம பொட்டுக்கடலை போடுறோம். இப்போ பொட்டுக்கடலை பவுடர் போட்டுட்டு இதையும் நம்ம சலிச்சுக்கலாம். ஏன்னா சின்ன சின்ன துகள்களாக இருக்கும் அந்த லம்ஸு கட்டி, அது இல்லாமல் நம்ம முதல்ல சலிச்சுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலை மாவு யூஸ் பண்ணுறத விடவே இந்த பொட்டுக்கடலை டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், இந்த லம்ஸ் எல்லாம் இருக்கும், நம்ம அதை எடுத்துடலாம். இதுக்கப்புறம் எள், அதுக்கப்புறம் ஓமம் இல்லைன்னா ஜீரகம் கூட போட்டுக்கலாம் நீங்கள். உப்பு தேவையான அளவு. இதுக்கப்புறம் பெருங்காயம் ரொம்ப முக்கியமானது, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் சாஃப்டான பட்டர் இல்லை நெய் இல்லை சூடான எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிளகாய்த்தூள் பிடிக்காதவங்க நான் சொன்ன மாதிரி மிளகுத்தூள் போட்டுக்கலாம். எள்ளு தான் ஆப்ஷனல், பட் எள்ளு வந்து ரொம்ப நல்லது கூட, டேஸ்ட் நல்லாயிருக்கும். முதல்ல நல்லா வந்து பிசைஞ்சதுக்கப்புறமா நாம் அந்த beetroot ஜூஸ் வந்து நம்ம ஊற்றுறோம். இதில் ரொம்ப முக்கியமானது, நீங்கள் நினைக்கலாம் பீட்ரூட்டோட டேஸ்ட் வருதுன்னு, இதில் வந்து கண்டிப்பாக டேஸ்ட்டு பீட்ரூட்டோட டேஸ்ட் வராது, கலர் மட்டும்தான் கொடுக்கும். நம்ம ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடும். குழந்தைகளுக்கு, முறுக்கு சாப்பிடாத குழந்தைகளுக்கு இது மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குன்ட்டு சாப்பிடுவாங்க. கலர்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிடுவாங்க. இதுலேயே வந்து நான் முள்ளு முறுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் பெருசாக முள்ளு முறுக்கும் போடலாம், தேன் குழல் போடலாம், பக்கோடா போடலாம். இந்த ஒரு மாவு வச்சுக்கிட்டு நீங்கள் நிறையா வந்து முறுக்கு ரெசிபீஸ் போடலாம். ஸோ பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கணும். அதே சமயம் மாவு ரொம்ப வந்து சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா ஆயில் அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடும். ரொம்ப கடினமாக இருந்தால் முறுக்கு வந்து உடையும். உங்களுக்கு அப்படி கடினமாக இருந்து உடைய ஆரம்பிச்சதுன்னா நீங்கள் ஷேப் பண்ணாமல் டைரெக்டாக ஆயிலில் பிழிஞ்சு விட்ருங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஸோ இதுலேயே ஏற்கனவே நான் பாலக்கீரை முறுக்கு போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அதுன்னு சொல்லிட்டு. அதுலேயும் அந்த பச்சை வாசனை இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா beetroot ஓட சேர்த்து கொஞ்சம் பூண்டு வெங்காயம் கூட அரைச்சி ஊற்றலாம். கிராமத்தில் பண்ணுவாங்க அப்படி, நீங்கள் அது மாதிரி பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். முறுக்கு பிசைஞ்சோன்னே போட்டுருங்க, தயவுசெய்து ரொம்ப நேரம் வச்சுருக்காதீங்க. பிசைஞ்சு ஒரு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் முறுக்கு போட ஆரம்பிச்சிடணும். ஏன் அப்படின்னா முறுக்கு வந்து ஃபெர்மெண்டேஷன் ஆரம்பிச்சிடும். அந்த டோ புளிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம கலர் வந்து ரொம்ப டார்க் ஆகிடும். ஸோ முறுக்கு குழலில் போட்டுட்டு நம்ம ஒரு பெரிய ஷீட் இருந்துச்சுனாவோ, பெரிய காட்டன் கிளாத் இருந்துச்சுனாவோ, இல்லை வாழை இலையில கூட நீங்கள் பிழிஞ்சு விட்டுறலாம். இப்படி பிழிஞ்சு விடும்போது நமக்கு ஈஸியாக ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது எல்லாம் ஈவனாக ஃப்ரை ஆகும். ஒவ்வொன்றும் நம்ம பிழிஞ்சு விடுறதுக்கு ஒன்று முன்னாடியே ஃப்ரை ஆகும், இன்னொன்று லேட் ஆகும், அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. இன்கேஸ் உங்களுக்கு உடையிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலை மாவு மேலே ஊற்றுனீங்கன்னாவோ, லைட்டாக தண்ணி ஊற்றி அது திரும்ப பிசைஞ்சு கூட நீங்கள் போடலாம். இந்த மினி முள்ளு முறுக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகளுக்கானது. ஸோ அவங்களால சாப்பிட முடியாது, பெரிய முறுக்கு கடிக்க முடியாது அப்படின்னா ஒரு சில டைமில் கடலை மாவு உளுந்தெல்லாம் போடும்போது ரொம்ப ஹார்டாக இருக்க சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம இப்படி வந்து பண்ணுறோம், பொட்டுக்கடலையெல்லாம் போட்டு. இது வந்து நான் போட்டிருக்கிறது பட்டர் ஷீட். இன்கேஸ் உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இல்லைனாலும் எதுவுமே இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் நியூஸ் பேப்பரை போடலாம். பட் அது நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பிளாஸ்டிக் ஷீட் ஏதாவது இருக்கும் உங்கள்கிட்ட, ஸோ கோதுமை மாவு பேக்கெட் இருக்கும். ஸோ பெரிய பேக்கெட்டாக இருக்கும்போது அந்த ஷீட் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணும்போது ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் பர்ஃபெக்டாக இருக்கும். கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயிலையும் கடலெண்ணெய்லையும் நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது 1 மந்த் வச்சுருக்கும்போது அந்த ஆயிலோட ஸ்மெல் வந்து வராது. உங்களுக்கு அப்படி தோசை கரண்டி இருந்ததுன்னா நீங்கள் டைரெக்டாக கூட தோசை கரண்டியில் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் கொஞ்சம் போட்டு பாருங்கள். நம்ம போட்டோன்னே அந்த மாவு மேலே வந்துடணும், அது கரெக்டான பதம். நம்ம போட்டுட்டு நல்லா ஆயில் சத்து அடங்கு வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். நம்ம போடும்போது நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் லோ ஃப்ளேமில் இருக்கக்கூடாது, ஹை ஃப்ளேமில் வைங்க. இதெல்லாம் போட்டு முடிச்சோன்னா மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வாங்க. மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வந்த உடனே நீங்கள் திருப்பி விட்டுறாதீங்க. ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் அப்படி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி விடுங்க. போட்ட உடனே திருப்பி விட்டீங்க அப்படின்னா அது வந்து ஆயிலில் வந்து ஃப்ரை ஆகியிருக்காது, அப்போ அது கொஞ்சம் கடினமாகிருக்காது. அப்போ நீங்கள் திருப்பி விடும்போது உடைய பார்க்கும். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. அதே மாதிரி இந்த முறுக்கெல்லாம் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் கடாய் கொஞ்சம் குழியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு முறுக்கு கீழே போய் தங்கி கீழே ப்ரௌன் ஆகாமல் இருக்கும். அதை வந்து பார்த்துக்கணும். உங்களுக்கு ஆயில் சத்து அடங்கிடுச்சுன்னா நீங்கள் எடுத்துடலாம், அது கரெக்டாக ஃப்ரையாக இருக்கும். ஆயில் இருந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னா உள்ளே இன்னும் வெந்துட்டுருக்குன்னு அர்த்தம். பெரிய பெரிய பபுள்ஸாக வந்து ஃப்ரை ஆகும்போது அது வெந்துட்டுருக்குன்னு அர்த்தம். ஆயில் சத்து அடங்குச்சுன்னா அது எல்லாமே வெந்துடுச்சுன்னு அர்த்தம். அதான் இதனோட கணக்கு. ஸோ எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்க அப்படின்னா இருக்கிற ஆயிலும் அப்சர்வ் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 1 மந்த் வரும். நம்ம மேக்ஸிமம் 1 மந்த் சாப்பிட மாட்டோம், 1 வீக்லேயே வந்து நம்ம சாப்பிட்ருவோம். இருந்தாலுமே இது 1 மந்த்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமையே, இந்த கலர் எதுவுமே இல்லாமையே இது பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த கலர் வந்து பார்த்தா குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாக்லேட் சாப்பிட்ற குழந்தைய கூட அதை நிறுத்திட்டு beetroot முறுக்கு கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டானது, முறுமுறுன்னு சொல்லலாம், முறுமுறுன்னு இருக்குன்ட்டு. இதுக்கப்புறம் ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது டீயோட சேர்த்து ஃபைனலாக beetroot வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுவுமே கொங்கு நாடு கிராமத்து முறையில் தான் நான் பண்ணியிருக்கேன். இது இன்ஸ்டன்ட் மசாலா டீ தான் போட போகிறேன். முதல்ல பீட்ரூட்டோட அதுக்கு கடலை பருப்பு எடுத்துக்கலாம், ஒரு அரை கப். அதுக்கப்புறம் துவரம் பருப்பு 1/4 கப் போட்டு ஒரு 2-3 நிமிஷம் 2-3 தடவை நல்லா கழுவிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு ஆப்ஷனல் தான், நீங்கள் கடலைப்பருப்பு மட்டுமே வச்சு கூட வடை பண்ணலாம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் இதை நல்லா ஊற வைக்கணும். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணியை நல்லா வடிச்சிடலாம். ஸோ அது கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். தண்ணி இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வெங்காயத்தை எடுத்துகிட்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் போடலாம், இல்லை பெரிய வெங்காயம் போடலாம், உங்களோட ஆப்ஷன் தான். இல்லை இது கூட டோட்டலாக ஸ்கிப் பண்ணுறனாலும் நீங்கள் பண்ணிடலாம். பட் வெங்காயம் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் தேவையான beetroot நம்ம எடுத்துக்கலாம். தோல் எடுத்துகிட்டு கழுவிட்டு நல்லா துருவிக்கலாம். நீங்கள் தின்னாகவும் துருவலாம், இல்லை திக்காகவும் துருவலாம். ஸோ வடைக்கு வந்து ரெண்டுமே ரொம்ப பர்ஃபெக்டாக தான் இருக்கும். தின்னாக துருவும் போது நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, அந்த பீட்ரூட்டோட டேஸ்ட்டோ அந்த ரா ஸ்மெல்லோ வந்து நமக்கு ஃப்ரை பண்ணும்போது வராது. ஸோ இதே மாதிரி நீங்கள் முட்டைக்கோஸில் பண்ணலாம், கேரட்டில் பண்ணலாம், கீரையில் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் எல்லாமே. ஸோ நம்ம துருவி வச்சிட்டோம் 2 சின்ன பீட்ரூட்டை. ஸோ இப்போ எல்லாத்தையுமே வந்து போட்டு நம்ம அரைக்க போகிறோம். ஜீரகம், அதுக்கப்புறம் ஃபெனல், பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் வரமிளகாய் போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி இஞ்சி பூண்டு போட்டுட்டு அரைச்சிக்கலாம். இப்போது நம்ம கடலைப்பருப்பு, துவரப்பருப்பு ஊற வச்சதை போட்டுட்டு தண்ணி இல்லாமல் நம்ம அரைக்கணும். உப்பு போட்டுட்டு கரகரப்பு அரைக்கணும். இதில் பார்த்திங்கன்னா பருப்பு தெரியணும், அந்த அளவுக்கு அரைச்சிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதில் தேவையான வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பீட்ரூட்டை நல்லா கையில் ஸ்க்வீஸ் பண்ணிவிடுங்க, beetroot ஜூஸ் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இல்லைன்னா ரொம்ப சொத சொதன்னு ஆகிடும். அந்த டைமில் நீங்கள் அப்படி தெரியாமல் போட்டிங்க அப்படின்னா, கையில் எடுத்து ஸ்க்வீஸ் பண்ணாமல் போட்டிங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எக்ஸ்ட்ரா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கோங்க. ஸோ நான் அதை எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் போதும். ஸோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு டோ மாதிரி வரும்.
ஸோ இதுக்கப்புறம் நம்ம நல்லா மிக்ஸ் ஆகி பிசைஞ்சதுக்கப்புறமா சின்ன சின்ன பால்ஸாக நம்ம டிவைட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வடை மாதிரி தட்டி எடுத்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வடை ஷேப் மட்டும்தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து பால்ஸ் மாதிரியும் பண்ணலாம், உளுந்து வடை ஷேப்பில் கூட நீங்கள் பண்ணலாம், இடையில ஓட்டை போட்டுட்டு. ஸோ நல்லா தின்னாக தட்டி கூட நம்ம ஃப்ரை பண்ணலாம். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெத்தட் தான். இல்லைன்னா குழலாப்பம் மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணலாம். ஸோ முதல்ல எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் நல்ல சூடான எண்ணெயில் நம்ம இதை போட்டுட்டு நல்ல கோல்டன் ப்ரௌன் கிறிஸ்பியாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணணும். அதாவது மீடியம் டு ஹையில் வைக்கணும், லோவில் எப்பவுமே வச்சு பண்ணாதீங்க. ஸோ டேஸ்ட்டு நல்லா இருக்காது, கிறிஸ்பியாக இல்லாமல் சொத சொத சொதன்னு ஆகிடும். ஏன்னா இதில் பருப்பு முழுசு முழுசாக இருக்கனால அது வேகணும். அப்படி வேகணும்னா நல்லா சூடான எண்ணெயில் தான் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஸோ நீங்கள் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கும்போது இடையில எடுத்து ஒரு 50 செகண்ட் அப்படியே தனியாக பிடிங்க. அதுக்கப்புறம் உள்ளே போட்டுட்டு நம்ம திரும்ப ஃப்ரை பண்ணும்போது நல்லா கிறிஸ்பினஸ் அதிகமாகிடும். ரொம்ப நேரம் கிறிஸ்பினஸ் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிப்புன்னு சொல்லலாம். ஸோ வடை ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா டீ. அதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி, 3 டீஸ்பூன் மசாலா டீ பவுடர், அதில் வந்து துளசியும் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் பால் ஊற்றிட்டு ஒரு பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா பொங்கினதுக்கப்புறம் சுகர் தேவையான அளவு போட்டுக்கலாம். சுகர் பிடிக்காதவங்க கடைசியாக வெல்லமோ இல்லை ப்ரௌன் சுகர், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், சுகர் வேணான்னா. ஸோ இதுக்கப்புறம் நல்லா வடிச்சிடலாம். வடிச்சிட்டு நல்லா ஆற்றிட்டு நம்ம என்ன பண்ணலான்னா சர்விங் கிளாஸில் ஊற்றிட்டு நம்ம வடையோடு சாப்பிட்லாம். நல்லா சூடான வடையோடு சாப்பிடும்போது ஈவினிங் டைமில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரை பண்ண பிடிக்காதவங்க நீங்கள் அவன்லேயோ ஓடிஜிலேயோ பண்ணிக்கலாம், ஏர் ஃப்ரையரில் கூட நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.